ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், ஆட்டு வியாபாரிங்க, சரிங்களா? ஆட்டை பிடிக்கிறாங்க. இந்த ஆடு எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்களேன். அங்கே பாருங்கள் எப்படி குதிக்குது. ஆ ஆடு நாளைக்கு சந்தைக்கு போகிறதுக்காக வண்டிக்கு வந்து வண்டி வந்து நிற்குது.
சொல்ற சூப்பரா ஒரு வீடியோ எடுக்க சொல்றாங்க.
ஆ பார்த்தீங்களா? ஆட்டோ பிடிக்கிறாரு இவர். இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஓடுறாங்க பாருங்க.
ஹாய், ஆடு தேவைன்னா எங்களை தேடி வாங்க, ரூபாய்க்கு ரெண்டு ஆடு.
பாருங்க. ஆமாம், சங்கராபுரத்தில் பேர் வாய்ந்தவங்க இவங்க. இவர் பேர் மிஸ்டர் செல்வமண்ண, இவர் பேர் கோயந்தவேலு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நல்லா பாருங்க. இவங்க ஒரு ஆட்டு வியாபாரிங்க. சங்கராபுரத்தில் ஃபேமஸ்ன்னா நல்லா ரெண்டு பேரும் நல்லா ஃபேமஸ் ஆளுங்க தான், சரிங்களா? பாருங்களா எப்படி தூக்குறாரு பாருங்க. ஆ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஆ இது வீடியோ எடுக்கிறது நான் தான், உங்க எஸ்எஸ்கே, சரிங்களா? நான் தான் வீடியோ எடுக்கிறேன். லைவாக எடுத்துட்டு இருக்கிறோம். இதில் ஒன்றும் எடிட்டிங் பண்ணலை, எதுவும் நினச்சிக்க போறீங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, ஆடு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க, சரிங்களா? எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க, ஆட்டில் நல்லா வருமானம் வருது போகுதுன்றாங்க. ஆனால் அவங்கவுங்க சுயநிலை கஷ்டங்களை பாருங்க. அந்த ஆட்டை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம் பார்த்தீங்களா? எப்படியெல்லாம் ஆட்டுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, நல்லா வருமானம் அப்படி இப்படின்றாங்க. அவங்களுடைய கஷ்டத்தையும் கொஞ்சம் பாருங்க. பாருங்க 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 எப்படி பறக்குது, எப்படி பிடிக்கிறாங்க பாருங்க.
ஓட்டுடா, கிடாவை பிடிச்சி போட்டுவா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆடு கீடு தேவைன்னாலும் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நம்ம வியாபாரிங்க கிட்ட வந்து நீங்கள் ஹோல்சேல்லே வாங்கிக்கலாம், சரிங்களா? நல்லா பாருங்கள். செம்பிளி ஆடு, வெள்ளாடு எது வேணுமோ அது கிடைக்கும்.